Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் 5 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் கோயம்புத்தூர் மாவட்டமில் தொண்டாமுத்தூர் சப்டிவிஷனில் பேரூர் தாலுக்காவில் புலுவப்பட்டி கிராமமில் சிறுவாணி ரோடுக்கு நியரில் மாதம்பட்டி ஆலந்துறை ஈசா மையமில் அம்மன் அவென்யூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 5 சென்ட் இருக்குது. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை 4.25 லட்சம். இந்த இடத்துல ஒரு சென்ட்டின் விலை 5 லட்சம் வரைக்கும் போகுதுங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால 4.25 லட்சத்துக்கு தராங்க. சைட்டுக்கு நியர்லேயே பெட்ரோல் பங்க்கும் ஏடிஎம்மும் ஷாப்பிங் மாலும் சினிமா தேட்டரும் காலேஜும் ஸ்கூல்ஸும் இருக்குது. 24 மணி நேரமும் பஸ் வசதி இருக்கக்கூடிய இடங்க இது. ஒரு சென்ட்டுடைய விலை 4.25 லட்சம். மொத்தமாக 5 சென்ட் இருக்குது. இது கார்னர் சைட்டு, தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்து இருக்குது. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.